kondathukaliamman தமிழ்முறை வழிபாடு. அன்னையாய் நின்று அருள்வாய் போற்றி. அங்கையற்கண்ணி அமுதே போற்றி. அற்புதம் விளைக்கும் அணங்கே போற்றி. அகிலம் பூத்தவளே போற்றி. அண்டமெல்லாம் காத்தவளே போற்றி. அமுதம் கொடுக்கும் அம்மையே போற்றி. அருள்மணம் பரப்பும் அரசியே போற்றி. அருள்நெறி காட்டும் அறிவே போற்றி. அகிலம் செழிக்க அருள்வாய் போற்றி. அன்பை பொழியும் அன்னையே போற்றி. அன்பர்க்கு அருளும் அரணங்கே போற்றி. அன்பே உருவாய் அணையாய் போற்றி. அருளை பொழியும் ஆதிசக்தியே போற்றி. ஆயிரம் கண்ணுடைய ஆத்தா போற்றி. கல்வி கொடுக்கும் கண்மணியே போற்றி. கனிவை பெருக்கும் காளியே போற்றி. பாரதம் போற்றும் பாரியூராளே போற்றி. பரதம் ஆடும் பாவையே போற்றி. செல்வம் கொடுக்கும் சிவந்தவளே போற்றி. உலகோர்க்கு அருளும் உவப்பே போற்றி. உம்பர் பரவும் உயிரே போற்றி. ஊஞ்சல் அமர்ந்த உமையே போற்றி. வறியோர்க்கு உதவும் வளமே போற்றி. உலகோர் போற்றும் உண்மையே போற்றி. உலகம் யாவையும் பொறப்பாய் போற்றி. உன்னடி பணிவாரை உயர்த்துவாய் போற்றி. தன்னடி கொண்டே தளிரே போற்றி. தன்னில் குளிரும் தயவே போற்றி. வஞ்சம் இலா நெஞ்சில் வாழ்வாய் போற்றி. தஞ்சம் அடைந்தாரை தாங்குவாய் போற்றி. பஞ்சம் வராமல் காப்பாய் போற்றி. முக்தியை கொடுக்கும் முத்தே போற்றி. சக்தி அளிக்கும் சக்தியே போற்றி. பக்தியை வளர்க்கும் பாங்கே போற்றி. முனிவர் போற்றும் மூலமே போற்றி. வனிதையர் ஏத்தும் வரமே போற்றி. வம்பை வலிக்கும் வீரியே போற்றி. வாழ்வை கொடுக்கும் வசந்தமே போற்றி. வசந்தமாய் விளங்கும் வஞ்சியே போற்றி. மாதர் போற்றும் மனமே போற்றி. மஞ்சள் அணியும் அன்பே போற்றி. மங்களம் சேர்க்கும் மங்கையே போற்றி. மங்கையர் வணங்கும் மகேந்திரி போற்றி. மாவிளக்கு ஏற்கும் மணியே போற்றி. மகுடம் தரித்த மாரியே போற்றி. மாரியை விளங்கும் மகிமையே போற்றி. மகிமையாய் நிற்கும் மதியே போற்றி. மருத நிலத்தின் மதிப்பே போற்றி. மங்கள நாயகி மரகதமே போற்றி. கருணை பொழியும் கண்ணே போற்றி. கோலவிழி அம்மை நாச்சியே போற்றி. கோமளவல்லி கோமதியே போற்றி. கோபியை காக்கும் கொடியே போற்றி. திரிசூலம் ஏந்தும் கொடியே போற்றி. சிங்கம் ஏறும் சிறப்பே போற்றி. சிறந்தோர்க்கு அருளும் சிங்காரியே போற்றி. சிங்காரப்பதியின் செழிப்பே போற்றி. சாக்தம் கண்ட சமயமே போற்றி. சாத்திரம் காக்கும் சக்தியே போற்றி. வேதம் கொண்ட வேள்வியே போற்றி. கொங்கு நாட்டின் கொழுந்தே போற்றி. கொங்கர் போற்றும் கொடையே போற்றி. பாண்டியர் போற்றிய பங்கையே போற்றி. கணவாளர் போற்றும் கனிவே போற்றி. நலிந்தோர்க்கு உதவும் நல்லவளே போற்றி. நம்பினோர்க்கு அருளும் நாயகியே போற்றி. செட்டிப்பிள்ளான் துதித்த செல்வியே போற்றி. சேதுவை படைத்த செம்மையே போற்றி. குவளைக்கண் கொண்டத்து காளியே போற்றி. குவலயம் காக்கும் குணவதியே போற்றி. பண்பை வளர்க்கும் பாரியூர் தாயே போற்றி. பக்தர்க்குதவும் பரம்பொருளே போற்றி. பணிந்தாரை ஏற்கும் பந்தமே போற்றி. பாரோர் புகழும் பராசக்தியே போற்றி. பாரியூர் உறையும் பண்ணே போற்றி. தனம் தரும் தயாநிதி தாயே போற்றி. பக்தர்கள் பரவும் பயனே போற்றி. பாரியூர் காக்கும் பவளமே போற்றி. புலிப்புதர் உடைய பூவே போற்றி.
ஆளுண்ட பனையின் அற்புதமே போற்றி, தண்டமிழ் போற்றும் தலைவியே போற்றி, நல்லோர் போற்றும் நலமே போற்றி, சுரராச சித்தருக்கருளிய போற்றி, தரணி காக்கும் தாரணியே போற்றி, பாரியூர் எழுந்தருளும் நாச்சியே போற்றி, கடைக்கண் அருளும் காந்தமே போற்றி, பராபுரி அமர்ந்த பச்சை நாயகியே போற்றி, மறைகள் போற்றும் மாமணியே போற்றி, ஆற்றுப்படை கொண்ட அம்பிகையே போற்றி, கோபிநகர் வலம் வரும் கோகிலமே போற்றி, கொடை கொண்டு உதவிய கொடியே போற்றி, வேளாண்மை காக்கும் வேதமே போற்றி, திக்கற்றார்க்கு உதவும் திருவே போற்றி, நாட்டாரை காக்கும் நந்தினியே போற்றி, நம்பர்க்கருளும் நங்கையே போற்றி, நாராயண பெருமான் தங்கையே போற்றி, நட்டம் பயிலும் நாதமே இசையின் இன்பமாய் இலகுவாய் போற்றி, இம்மை பயனாய் இருப்பாய் போற்றி, மறுமைக்கு உதவும் மகாளியே போற்றி, தாயே போற்றி, தமிழே போற்றி, தங்கமே போற்றி, தருவே போற்றி, அன்பே போற்றி, அருளே போற்றி, பண்பே போற்றி, பாசமே போற்றி, தவமே போற்றி, தத்தையே போற்றி, துர்க்கையே போற்றி, துணையே போற்றி, அன்னையே போற்றி, அபிராமியே போற்றி, கொண்டத்துக்காளி போற்றி போற்றி.